15ஆம் தேதி Zoom Meeting இருக்கிறது. Zoom மீட்டிங்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து தனுசு ராசி மண்டலத்திலேருந்து மீன ராசி மண்டலம் வரைக்கும் நம்ம என்னென்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது விஷயம். 15ஆம் தேதி மதியம் 2 மணி வரைக்கும் தான் இந்த மீட்டிங்க்கு நம்ம பதிவு எடுக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்மளால் இதை வந்து பதிவு பண்ண முடியாது. 15ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்த மீட்டிங் வந்து தொடங்கும். மீட்டிங்கில் நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஸோ அதனால் வாங்க நம்ம Zoom மீட்டிங்கில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 13-8-2024 அருமையான செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே முருகப்பெருமான் தான் நவமியோட சேர்ந்து வந்திருக்கிறாரு. அதனால் செவ்வாய்க்கிழமை போய் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா முருகப்பெருமான் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் கொடுத்துருவார், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. முருகப்பெருமான்கிட்ட போய் எல்லா கஷ்டத்தையும் சொல்லி சொல்லி அழுதுட்டு வாங்க, வாழ்க்கையில் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். செவ்வாய் ஓரையை பயன்படுத்துங்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதே போல் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் முருகனுக்கு வழிபாடு செய்யுங்க. நம்ம ஏற்கனவே முருகன் கோயில் பற்றி போட்டிருந்தோம், கிருஷ்ணாபுரம் முருகன் கோயிலை பற்றி போட்டிருந்தோம். சிறப்பாக அவரே பூஜை செய்து கொண்டிருக்கிறார். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றேன், நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அதே போல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் மூணாவது Zoom Meeting கொண்டு வர போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம தனுசு ராசி மண்டலம் வரைக்கும் பேசி நிறுத்தியிருந்தோம். இப்போ இதுக்கு மேலே தனுசு ராசி மண்டலத்திலிருந்து மீன ராசி மண்டலம் வரைக்கும் ஒரு நல்ல கர்ம நட்சத்திரம், அதுக்கு உண்டான கோவில்கள், அதே போல இந்த கிரகம் இங்கு நிற்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து Zoom மீட்டிங்கில் கொண்டு வர போகிறோம். ஆகஸ்ட் 15க்கு நீங்கள் வந்து தயாராகி கொள்ளுங்கள். ஸோ அந்த அன்னைக்கு Zoom Meeting இருக்குது. Zoom Meeting number கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி அந்த நம்பரில் மட்டும் Zoom Meeting மட்டும் அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. அந்த நம்பருக்கு ஃபோனே நீங்கள் பண்ண வேண்டாம். Zoom மீட்டிங்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும், உங்களை வந்து Zoom Meeting குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. லிங்க் வந்து குரூப்லேயே வந்துடும், நம்ம அதிலேயே தெரிஞ்சுக்கலாம். ஃபோனே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணால் போதுமானது. Zoom Meeting அப்படின்னு போட்டு உங்கள் நம்பரை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பே பண்ணுறதுக்கு அதே மாதிரி நம்பர் கொடுத்துட்றோம். அந்த நம்பரில் நீங்கள் பே பண்ணிவிட்டு Zoom மீட்டிங்கில் உள்ளே வந்துடலாம். 500 ரூபாய் இதற்கு வந்து கட்டணமாக விதிக்கப்படுகிறது. வாங்க நம்ம Zoom மீட்டிங்கில் 15ஆம் தேதி இரவு சந்திப்போம். வாங்க செவ்வாய்க்கிழமை திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். ஆடி மாதம் 28ஆம் தேதி அருமையான செவ்வாய்க்கிழமை காலை 6:11 வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. காலை 8:29 வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம் நட்சத்திரம். பிற்பகல் 2:24 வரைக்கும் பிராமியம் naamayogam. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதன் பின்பு ஐந்திரம் naamayogam. ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam. மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். காலை 6:11 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு மாலை 6:36 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி.
முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். 14ஆம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அருமையான புதன்கிழமை எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.